ஓம் நம சிவாய போற்றி. கர்மாவோட ஒன்பது விதிகள் வாங்க பார்க்கலாம். முதல் விதி, இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும். இரண்டாம் விதி, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை, நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி கொள்ள வேண்டும். மூன்றாம் விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். நான்காம் விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். ஐந்தாம் விதி, நம் வாழ்வில் நிகழ்பவற்றிற்கு நாமே பொறுப்பு என்று உணர வேண்டும். ஆறாம் விதி, நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஏழாம் விதி, ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. எட்டாம் விதி, நமது நடத்தையும் சிந்தனையும் நம் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். ஒன்பதாம் விதி, நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும். இப்ப கர்மாவோட ஒன்பது விதிகள் பார்த்திருப்போம். Thank you. ஓம் நம சிவாய. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.